எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அரச ஊழியர்களுக்கு கிடைத்த சம்பள அதிகரிப்புகள் தொடர்பாகவும் மற்றும் ஒவ்வொரு சேவையினருக்கும் எவ்வாறான சம்பள அதிகரிப்புகள் மற்றும் கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டன என்பது சம்பந்தமாக பல வீடியோ தகவல்களை நாங்கள் அப்லோட் செய்திருக்கின்றோம். அந்த வீடியோக்கள் அனைத்தும் லிங்குகளாக, அதாவது பிளேலிஸ்டில் உள்ளடக்கப்பட்ட லிங்குகள் காணப்படுகிறது. அவற்றை நாம் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் லிஸ்டில் நாங்கள் பதிவிட்டுகின்றோம். அவற்றை நீங்கள் பார்வையிட்டு பயன்பெறக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ மூலமாக நாங்கள் இன்றைய தினத்தில் அரச ஊழியர்களுடைய புதிய சம்பள சுற்றறிக்கையின் அடிப்படையில் சம்பள ஏற்றங்கள் எவ்வாறு மாற்றமடைகிறது என்பது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். சம்பள திட்டம், அதாவது சம்பள மறுசீரமைப்புகள் செய்யப்படுகின்ற போது அடிப்படை சம்பளத்திலான அதிகரிப்புகள் மற்றும் கொடுப்பனவுகள் என்பவற்றுடன் வருடாந்தம் அரச ஊழியர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற சம்பள ஏற்றங்களிலும் மாற்றங்கள் செய்யப்படுவது உண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்று மற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்து என்பவற்றின் அடிப்படையில் எவ்வாறு இந்த சம்பள ஏற்றங்கள் மாற்றம் அடைந்திருக்கின்றது என்பதை பார்ப்போம். நாங்கள் அதற்காக குறிப்பிட்ட சில செலரி கோட்களுக்குரிய சேவைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இந்த பிரசன்டேஷனை நான் தயாரிப்பதற்கு எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பத்தாம் இலக்க புதிய சுற்றறிக்கையும் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையும் துணையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு அட்டவணை இரண்டில் அரச ஊழியர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற ஒவ்வொரு சேவையினருக்கும் அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற சம்பள ஏற்றங்கள் வருடாந்தம் எவ்வாறு அமையப்பெறும் என்பது சம்பந்தமான தகவல்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று நீங்கள் இணையதளங்களில் பார்வையிடக்கூடியதாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையில் இந்த சுற்றறிக்கையில் சம்பள ஏற்றங்கள் மற்றும் அதன் ஒவ்வொரு பத்து ஆண்டு அல்லது பன்னெண்டு ஆண்டுகள் அடிப்படையில் சம்பள ஏற்றங்கள் எவ்வாறு மாறுகிறது என்பது சம்பந்தமாக நீங்கள் அந்த சுற்றறிக்கைகளை தெளிவாக பார்க்கலாம். இதில் நாங்கள் ஒரு விளக்கத்தை பார்ப்போமாக இருந்தால் இந்த அட்டவணையை நீங்கள் பார்க்கும் போது பிஎல் ஒன் என்ற அந்த சேவிஸுக்கு நாற்பதினாயிரம் ரூபாய் புதிய ஏற்பாட்டின்படி இனிஷியல் ஸ்டெப் கொண்டு காணப்படும். அதில் பத்து வருடம் முதல் பத்து வருடங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாவாக காணப்படும் இன்கிரிமெண்ட். இந்த நானூற்றி ஐம்பது ரூபாய் இதுவரை இருநூற்றி ஐம்பது ரூபாவாக காணப்பட்டிருந்தது. இருநூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு நானூற்றி தொண்ணூறு ரூபாவாக நானூற்றி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுகிறது. இது ஏற்கனவே இருநூற்றி எழுபது ரூபாவாக காணப்பட்டது. தற்போது நானூற்றி தொண்ணூறு ரூபாவாக மாற்றப்பட்டிருக்கிறது. நான் ரெண்டு ஸ்லாப்பை மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். இதுல இனிஷியல் அது ஃபர்ஸ்ட் டென் செகண்டை மட்டும். அதுக்கு அங்கே போக போக இது அதிகரித்து செல்வதை நீங்க பார்க்கலாம். இதை இந்த சுற்றறிக்கையை நான் இங்கே எடுத்திருக்கிறேன். இந்த சுற்றறிக்கையை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். நானூற்றி ஐம்பது ரூபா, அங்கே நானூற்றி தொண்ணூறு ரூபா, பிறகு அது ஐநூற்றி நாற்பது ரூபாவாக மாறுகிறது. பிறகு ஐநூற்றி தொண்ணூறு ரூபாவாக கட்டங்கட்டமாக மாற்றம் அடைந்து செல்கிறது. இதே நீங்கள் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அது இருநூற்றி ஐம்பது ரூபா, பிறகு இருநூற்றி எழுபது ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூற்றி முப்பது ரூபா உச்ச சம்பள ஏற்றம், வருடாந்த சம்பள ஏற்ற தொகையாக காணப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஆக ஆரம்ப சேவைதான் இது பிஎல் ஒன் என்று சொல்வது. இதிலேயே இவ்வாறான ஒரு அதிகரிப்பு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. பிறகு நான் உதாரணத்துக்கு எம்என் mn ஒன்னையும் எடுத்திருக்கிறேன். அதிலேயும் பார்க்கும்போது நீங்கள் முதல் பத்து வருஷங்களுக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா தற்போது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அது முந்நூறு ரூபாவாக காணப்பட்டிருக்கும். இவ்வாறு இந்த சம்பள அடிப்படை இனிஷியல் சேலரி அதிகரிக்க அதிகரிக்க இன்கிரிமெண்ட் தொகையும் அதிகரிக்கும். இப்போ ஆர்எஸ் ஒன் என்றதை பார்த்தீங்கன்னு சொன்னா பேசிக் சேலரி ஐம்பத்தொன்பதினாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் பன்னெண்டு ஆண்டுகளுக்கும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா இன்கிரிமெண்ட் இந்த சேவைக்கு கிடைக்கும். பிறகு அங்கே ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது ரூபாவாக அது அதிகரிக்கும் பதிமூன்றாம் வருடத்திலிருந்து. ஆனால் அது ஏற்கனவே முன்னூறு ரூபாவாக காணப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரம் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்னூற்றி எழுபது ரூபாவாக காணப்பட்டது. இது இவ்வாறு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாவாக அதிகரிப்பொன்று செய்யப்பட்டிருக்கிறது. ஜிஇ ஒன் என்று சொல்லுகின்ற கல்வித்துறை சேவையை எடுத்தோம் என்று சொன்னால், இந்த கல்வித்துறை சேவையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த காலப்பகுதியில நீண்ட ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது. சம்பள அதிகரிப்புகள் கோரப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சம்பள அளவு திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டது. இதன் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து அரசு ஊழியர்களுள் ஆசிரியர் சேவை, ஆசிரியர் அதிபர் சேவையினருக்கு சம்பள மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆக கீழே, அதாவது இனிஷியல் த்ரீ டூ என்று சொல்ற அது ஆரம்பம் நிலையை பார்த்தோம்னா பேசிக் ஐம்பத்தி மூவாயிரத்தி அறுபது ரூபாய், தற்போது எண்ணூறு ரூபாவாக அவர்களுடைய வருடாந்த இன்கிரிமெண்ட் காணப்படுகிறதாக கீழே கீழ்மட்ட, அதாவது த்ரீ டூ லெவலில் இருக்கிற ஒரு டீச்சருக்கு அங்கே பார்க்கணும்னு சொன்னால் ஏற்கனவே இதனுடைய நிலைமைகள் என்ன மாதிரி என்று சொன்னால் நானூற்றி நாற்பத்தைந்து ரூபாவாக காணப்பட்டிருக்கும். அதுக்கு முன்னுக்கு அவங்களுக்கு முந்நூறு ரூபாய் தான் அந்த சேவைக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சம்பள போராட்ட நடவடிக்கையின் பலனாக அவர்களுக்கு நானூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கும். இந்த சம்பள ஏற்றங்களை பொறுத்தவரையில கல்வித்துறை சார்ந்தவருக்கு இந்த சம்பள ஏற்றம், வருடாந்த சம்பள ஏற்ற தொகைகள் சற்று ஏனையோருடன் ஒப்பிடுகின்ற போது சற்று அதிகரித்த நிலையிலே காணப்படும். காரணம், அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான சம்பள ஏற்றம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தொகுதியிலிருந்து செய்யப்பட்டது. அந்த மறுசீரமைப்பு தொகை தான் தற்போது இவ்வாறு மாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அதுல G E two, G E three, G E four என்று சொல்லி அந்த சேவிஸ் கூடும். அந்த சேவிஸ் கூட கூட இவர்களுடைய இன்கிரிமெண்ட் தொகையானது மேலும் அதிகரித்து செல்வதை நீங்கள் புதிய சம்பள சுற்றறிக்கையை பார்க்கின்ற போது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இந்த இந்த வீடியோ தகவலானது அரச ஊழியர்களுடைய பேசிக் சேலரி என்பதோடு சம்பள ஏற்றங்களும் முக்கியமானது. நீங்கள் சம்பள ஏற்றங்களை உழைப்பதற்கு வருடம் முழுவதும் நீங்கள் சேவையாற்றுகின்ற போது அந்த வருட முடிவில் அல்லது நீங்கள் உங்களுடைய சம்பள ஏற்ற திகதியில் அந்த வருடத்துல ஒரு குறிப்பிட்ட தொகை அதிகரிக்கப்படும். அதுதான் அந்த சம்பள ஏற்ற தொகை என்று சொல்வது. அது உங்களோட பேசிக்ல கூடும். பேசிக்ல கூடுகின்ற போது உங்களுடைய ஏனைய நலன்களும் அதிகரிக்கும். உங்களோட சம்பளம் மாதம் மாதம் அந்த கூட்டப்பட்ட தொகை உங்களுக்கு கிடைச்சு கொண்டிருக்கும். இதுதான் சம்பள ஏற்றங்கள் என்று சொல்வது. அரச ஊழியர்கள் சம்பள அதிகரிப்பு உடன் இந்த சம்பள ஏற்ற தொகைகளும் எவ்வாறு உங்களுக்கு மாறி இருக்கிறது என்பதையும் நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்வது அவசியமாகிறது. எனவே இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு அரச ஊழியர்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இவ்வாறான ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.